உசிலம்பட்டி உயிரிழப்பு இல்லாமல் பட்டாசு தயாரிக்கும் காலம் கனிய வேண்டும். அதற்கு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என சிவகாசி வெடிவிபத்து தொடர்பாக உசிலம்பட்டியில் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பன்னியான் முதலைக்குளம், கொடிக்குளம், கோவிலாங்குளம் பகுதியில் அதிமுக பூத் கமிட்டி உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar, சிவகாசியில் வெடிவிபத்து நடந்தது துயர சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உயிரிழப்புகளை தவிர்க்க முடியாது என்று தினம்தோறும் செய்திகளிலேயே பார்க்கிறோம். ஆனால் உயிரிழப்பு இல்லாமல் பட்டாசு தயாரிக்கும் காலம் கனிய வேண்டும். அதற்கு இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் விருதுநகருக்கு வரும்போது நேரடியாக பட்டாசு ஆலையை சென்று பார்த்தார்கள். அது ஒரு போட்டோ ஷூட் நிகழ்வாகவே அமைந்ததை தவிர எந்த பிரச்சனைக்குமே தீர்வு காண்பதாக இல்லை. விளம்பரம் விளம்பரம் இதில்தான் அக்கறை செலுத்துகிறார்களோ கவனம் செலுத்துகிறார்களோ தவிர ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு பார்ப்பது செய்தி, அதை பற்றி ஆய்வு செய்வது செய்தி. ஆனால் தீர்வு கிடைக்கவில்லை. இந்த 4 ஆண்டுகளில் எத்தனை விபத்து தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. ஆனால் விபத்தை குறைக்கலாம், உயிரிழப்பு இல்லாமல் செய்யலாம். அதை தான் மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் முதல்வர் வருகிறார், பார்க்கிறார், சென்று விடுகிறார். மக்களுக்கு எந்த தீர்வும் கிடைப்பதில்லை. இது மட்டுமல்ல, எல்லாமே தீர்வு, எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. மின்சார கட்டணம், சொத்து வரி உயர்வால் சொல்ல முடியாத துயரத்தில் மக்கள் இருக்கிறார்கள். மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கு முன்பே போராட்டம் நடத்தினார்கள். ஆட்சிக்கு வந்த பின் 3 முறை உயர்த்தியுள்ளனர். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா என்று திரைப்பட கதையாகத்தான் இருக்கிறது. 70% வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டேன், 90% நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். எதை நிறைவேற்றினார்கள்? 100 நாள் வேலை முதல் ஆசிரியர்களின் பழைய ஓய்வூதியத்தை பெற்றுத் தருவேன் என்பது வரை எதை நிறைவேற்றினீர்கள்? மக்களை என்ன நினைக்கிறீர்கள் மு.க. ஸ்டாலின் என தெரியவில்லை. அதற்கு தான் கிளை கழகங்களை வலுப்படுத்தி வருகிறோம். அதிமுக துவங்கி கைக்குழந்தையாக இருந்தபோது வெற்றி பெற்ற இடம் இந்த பழைய திண்டுக்கல் தொகுதியில் உசிலம்பட்டி, சோழவந்தான், திருமங்கலம் தொகுதி. அந்த தொகுதியில் களப்பணி செய்து வருகிறோம். அடித்தளத்தை அழைத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக அரசு மலர்வதற்கான பணிகளை செய்து வருகிறோம். சசிகலா உசிலம்பட்டி வருகை குறித்த கேள்விக்கு பதில் அளிக்காமல் நழுவி சென்றார். பேட்டி RP Udhayakumar, முன்னாள் அமைச்சர்.
உயிரிழப்பு இல்லாமல் அதை செய்யணுமா இல்லையா? அதுதானே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வர்றாரு முதலமைச்சர், பார்க்குறாரு, போயிடுறாரு, மக்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. இது மட்டும் இல்லை, எல்லாமே தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்குது. எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. மின்சார கட்டணத்துக்கு போராடினா அதுக்கு தீர்வு இல்லை. சொத்து வரியை வந்து இன்றைக்கி எல்லா பேருமே கஷ்டப்படுறாங்க, சொல்ல முடியாத துயரத்தில் இருக்காங்க. 6% ஆண்டுக்கு 6% எப்படி கட்ட முடியும்? இது எப்படி சாத்தியப்படும்? நாங்கள் மின்சார கட்டணத்தை எடப்பாடியார் அவர்கள் அம்மா ஆட்சியில் உயர்த்தாமலே போராட்டம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் அதிகாரத்தில் வந்ததுக்கப்புறம் எப்படி இது?
உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு சொல்லி திரைப்படத்தில் சொல்கிற கதையாக தான் இது இருக்குது. உயர்த்தவே இல்லை மின்சார கட்டணத்தை. நீங்கள் என்ன பண்ணீங்க? போராட்டம் பண்ணணும், ஏற்றாதே ஏற்றாதே மின்சார கட்டணத்தை. இப்போ உண்மையிலே ஏற்றி விட்டீங்க, 3 தடவை ஏற்றி விட்டீங்களே. மாதத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் செய்யலை?